தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. இந்த வயலை பாருங்கள், பாலம் பாலமாக வெடிச்சு கிடக்குங்க பாருங்கள். வயல் விளைஞ்சு கிடக்கு, நல்ல சொடிய விளைஞ்ச நெல், அருமையான நெல் விளைஞ்சு கிடக்கு. அறுக்கிறோம். வானிலையை கூட தான் சௌரியத்துக்கு மாற்றி வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக வாழணுங்கிறதுக்காக நீரை கொண்டு வானிலையை கூட வடிவமைச்ச மாபெரும் அறிவியல் அறிவு நம்முடைய முன்னோர்களுடைய அறிவு. அது மாதிரியே தனக்கு வேண்டிய உணவு, தான் வளர்க்குற அந்த கால்நடைகளுக்கு வேண்டிய உணவு எல்லாத்தையும் பாதுகாப்பான முறையில் பெட்ரோல் உழவு உயர்வை பற்றி கவலைப்படாமல், ஆட்கள் கூலியை பற்றி கவலைப்படாமல், வெயிலை பற்றி கவலைப்படாமல், சரியா, மிக தூய்மையான முறையில் உணவையே மருந்து மாதிரி தயாரித்து வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நோயாளிகள் மருந்து சாப்பிட்டு தான் உடம்பை குணப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு உழவன் சுவையோடு சாப்பிட்ட ஒரு மருந்துக்கு பேர் உணவு. அது தமிழர் வேளாண்மைன்னு சொன்னால் மிக இல்லை. அதுதான் உலகத்தில் வேண்டிய எல்லாருக்குமே உணவை உற்பத்தி பண்ணுகின்ற உணவு தொழிற்சாலைக்கு மூலதனமான நீரை உருவாக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. இந்த அறுவடை வந்து ஒரு சின்ன இரும்பு துண்டை வச்சுக்கிட்டு பெட்ரோலை பற்றி கவலைப்படாமல், டீசலை பற்றி கவலைப்படாமல், உதிரி பாகங்கள் விலையை பற்றி கவலைப்படாமல், மிகப்பெரும் அளவில் அந்த ரிப்பேர் செலவு பற்றி கவலைப்படாமல், பழுது பார்த்தல் பற்றி கவலைப்படாமல், அது சம்மந்தமான எதுவுமே தெரியாமல் வீசுகின்ற தென்றலில் தன்னுடைய நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உற்பத்தி செஞ்சு தன்னாலேயே எல்லாம் முடியும்னு தெரியும் போது உங்களுடைய வண்டியை உங்களுக்கே ரிப்பேர் பண்ண தெரியுது, உங்களுடைய வீட்டை உங்களுக்கே சரி பார்க்க தெரியுது, நீங்கள் உபயோகிக்கிற பொருளாக பொருள் எல்லாத்தையும் உங்களுக்கே சரி செய்ய தெரியுதுங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பான நிம்மதி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அதை விட மிக முக்கியங்க, நம்ம சாப்பிட்ற உணவை மருந்து மாதிரி தயாரித்து எடுத்து வைக்கிறோம் பாருங்க பாதுகாப்பாக. ஒவ்வொரு நாளும் உடம்புல அதிகப்படியாக போகிற நீர், காற்று, நெருப்பு இதை வந்து மிக சரியான அளவை சமப்படுத்துறதுக்காகவே உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு மருந்துன்னு நினச்சி உணவை யாருடைய துணையும் இல்லாமல் தனக்கு வேண்டியதையும் தன்னை போல் பல பேருக்கு வேண்டியதையும் ஒரு உணவை தானே அறுவடை செய்கின்ற, உருவாக்குகின்ற உணவையும் உணவையும் உணவையே மருந்தாகவும் உற்பத்தி செய்கின்ற ஒரு வேளாண்மை தமிழர் வேளாண்மைங்க. அந்த வேளாண்மையில் நம்ம இறங்கியிருக்கோம். உழைச்சி பாருங்கள், ரொம்ப சாதாரணமான ஒரு வேலை. ஒவ்வொரு மனிதனும் உழைக்கிற ஒவ்வொரு மனிதனும் அப்படி தான் உழைக்கிறான். நீங்கள் எங்கேயோ இருந்துக்கிட்டு நான் விவசாயம் செய்கிறம்பாங்க, விவசாயத்துக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. சொல்லுவாங்க, விதை விட தெரியாது, விதைன்னா எப்படி விடணும்னு தெரியாது, எப்படி நடணும்னு தெரியாது, நாற்று எவ்வளோ நாள் உள்ள பறிக்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, நிலத்தை மட்டுமே வாங்கிட்டு நான் விவசாயம் செய்கிறேன் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. விவசாயத்தினுடைய ஒவ்வொரு துகளும் உங்கள் பார்வைக்குள்ளே இருக்கணும்.
எப்படி உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அடியும் வந்து உங்கள் கண்ணுக்குள்ளே வைக்கணும், அப்போ தான் பாதுகாப்பாக வாழ்வாங்கன்னு நினைக்கிறீங்களோ, அது மாதிரி உங்களுடைய வேளாண்மை செய்கிறீங்கன்னா அதனுடைய ஒவ்வொருத்துலேயும் உங்களுடைய மூச்சு உயிர் மூச்சு கலந்துருக்கணும். உங்களுடைய வியர்வையை அது வந்து சந்திக்கணும். அதுக்காக வெயிலே நிற்கணும்னு சொல்ல வரல. மாலை நேரத்து தென்றலில் வேலை செஞ்சு பாருங்கள், எவ்வளோ அருமையான காற்றுல வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவ்வளோ அருமையான சுகம். செஞ்சு பாருங்கள். விவசாயங்கிறது இறங்கி செய்யறது, கரையில் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறது இல்லை, மற்றவங்களை வேலை வாங்குறது இல்லை. உழைப்புங்கிற உழைப்பினுடைய பெருமையை செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ சுகமானதுங்கிறது. உழைக்கிறதுல இருக்கிற சுகம் உழைச்சி பார்த்தா தாங்க தெரியும். நன்றி, வணக்கம்.